ஆஹ், முன்னாள் அமைச்சரும் முப்பத்தி மூன்று வருடங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினருமான செல்லையா ராஜதுரையா அவர்களின் அஹ், இறப்பு இன்று மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே ஒரு பாரிய ஒரு அஹ், மனநெகிழ்வை கொண்டு வந்திருக்கின்றது. அஹ், அவரது இந்த மறைவுக்கு நான் முதலிலே ஆளுங்கட்சி சார்பாக அஹ், எனது அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். தெரியும், ஆளுங்கட்சியில் இருந்து அஹ், இந்த மாவட்டத்தை அபிவிருத்தி பாதைக்கு கொண்டு வந்து சேர்த்ததில் முதலாவது நபராக அவர் இருக்கின்றார். இப்பவும் மக்கள் மனதில் வென்ற ஒரு நாயகனாக இன்னும் பலம் வந்து கொண்டிருக்கின்ற தலைவர் அஹ், ஐயா அவர்கள். அஹ், மட்டக்களப்பு மாவட்டத்திலே உங்களுக்கு தெரியும், இசை நடனக் கல்லூரியை அமைத்ததின் பேர் புகழ் பெற்றவர். அவரை போன்று அவர் பல விடயங்களை இன்றைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் அபிவிருத்திக்காக செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார். பல கிராமங்களை உருவாக்கி இருக்கின்றார், பல குடியேற்ற திட்டங்களை உருவாக்கியிருந்தார். இவை அனைத்தும் அவர் ஒரு ஆளுங்கட்சி பிரதிநிதியாக இருந்து இவை அனைத்தையும் அவர் செயற்படுத்தியிருந்தார். அவரது வழித்தோன்றலில் நாங்களும் செல்வதற்காக எனது அரசியல் பயணத்தை நான் தொடங்கியிருக்கின்றேன். அவரது வழி வழியே நடந்து இந்த மாவட்டத்தை ஒரு சிறந்த அபிவிருத்தி அடைந்த ஒரு மாவட்டமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணக்கருவிலே நானும் பயணிக்கின்றேன் என்று தெரிவித்துக் கொண்டு அவரது குடும்பத்தாருக்கு இந்நேரத்தில் அஹ், நான் அஹ், அவர்களது துக்கத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன்.